நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியோடு சந்திக்கின்றோம். கொழும்பு சீமாவோ பண்டாரநாயக்கா வித்தியாலயத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் செய்த விடயமானது உலகம் முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. கடந்த பத்தொன்பதாம் திகதி ஒரு பரிசளிப்பு வைபவம் இடம்பெற்றது. அந்த வைபவத்தோடு இடம்பெற்ற விவகாரம் இப்பொழுது சூடு பிடித்திருக்கிற நண்பர்களே. அதாவது எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் வாழ்கின்ற சமூகத்திலே இந்த விமர்சனம் என்பது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயமாக இருக்கிறது. நாங்கள் கூட காணொலிகளை செய்கின்ற பொழுதும் பலரும் பலவிதமான அச்சுறுத்தல்களையும் அடக்குமுறைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையை பேசுவதற்கு பல்வேறுபட்ட தடை இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது கொழும்பிலே ஒரு மாணவி ஒருவர் ஒரு பாடசாலை அதிபர் நிகழ்த்திய அநீதியை அப்பட்டமாக ஒரு பகிரங்க வழியிலே பேசிய விடயம் என்பது ஒரு புதியதொரு திசை வழியை இலங்கையிலே பேசியிருக்கிறது. இலங்கையிலே நாளுக்கு நாள் ஜனநாயக வழி என்பது ஒரு பக்கம் அதிகரித்து கொண்டு போகிறது, இன்னொரு பக்கம் அதுக்கு எதிராக சாகுமணியான வேலையும் இடம்பெறுகின்ற விடயம் அது சாதாரணமான விடயம். இருந்த பொழுதிலும் சிங்கள மாணவர்கள், சகோதர இனத்தைச் சேர்ந்த மாணவர்கள் எவ்வாறு வளர்க்கப்படுகிறார்கள், அவர்கள் எப்படி கிளர்ந்தெழுகிறார்கள், அவர்கள் எப்படி வளர்கிறார்கள் என்பதற்கான ஒரு புதியதொரு விடயமாக இந்த விடயம் பதிவாகி இருக்கிறது. என்ன விடயம், ஏன் அந்த மாணவி பிரச்சனைப்பட்டார், ஏன் பாடசாலை அதிபருக்கு எதிராக கருத்து சொன்னான்னு சொன்ன நண்பர்களே, கொழும்புல ஸ்ரீமா பண்டாரநாயக்க வித்தியாலயத்தினை சேர்ந்த கலஸ்நைட் என்று சொல்லப்படுகின்ற விளையாட்டை சார்ந்து சாதித்த மாணவர்களுக்கான ஒரு பரிசளிப்பு வைபவம் கடந்த பத்தொன்பதாம் தேதி இடம்பெற்றது. இதன் போது அந்த பரிசளிப்பு வைபவத்தின் போது மாணவி ஒரு தனக்கு கிடைக்கவிருந்த விருதுகளில் ஒரு விருதை தான், அதாவது முன்கூட்டிய ரிஹர்சல் என்று சொல்லப்படுகின்ற முதல் நாள் இடம்பெற்ற நிகழ்வுக்கு செல்லாத காரணத்தினால் தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விருதினை பாடசாலை அதிபர் வேறொருவருக்கு வழங்கியதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டோடு தான் இந்த விவகாரம் இப்பொழுது சூடாகி இருக்கிறது. அப்ப ஏற்க தனக்கு கிடைக்க வேண்டிய விருதுகளில் ஒன்றை இன்னொரு மாணவிக்கு வழங்கிய அதிபர் என்று சொல்லிவிட்டு அவர் அந்த விருதை வாங்க செல்கிறார் மேடைக்கு. விருதை மேடைக்கு வாங்க சென்ற போது அவர் செய்த விடயமானது ஒரு பெரிய விடயமாக இருக்கிறது. விருதினை வாங்காமல் அவர் நேரடியாக ஒளிவாங்கியை வைத்து அறிவித்துக் கொண்டிருந்த மாணவியின் ஒளிவாங்கியை பெற்றுக்கொண்டு அந்த விடயத்தை பேசுகிறார். அதாவது தான் முதல் நாள் ரிஹர்சல் நிகழ்வுக்கு வராதபடியால் தனக்கு கிடைக்கக்கூடிய விருதொன்றை பாடசாலை அதிபர் இன்னொரு மாணவிக்கு வழங்கியதாகவும் இது ஒரு பாரதூரமான விடயம் என்ற விடயத்தை சொல்லியதோடு அவர் இது தொடர்பிலே ஏனைய விடயங்கள் தொடர்பிலும் கருத்து வெளியிட்டிருந்தார். இதனை அடுத்து நண்பர்களே, இலங்கை அரசியல் பரப்பிலே இலங்கை ஆட்சி மட்டத்திலே பெரிய விடயமாக மாற்றப்பட்டு உடனடியாக கல்வி அமைச்சு இந்த விடயம் தொடர்பிலே விசாரணையை கோரியிருக்கிறது. விசாரணையை கோரி இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை செய்வதற்காக தான் அறிவித்திருக்கிறது. எனவே பாருங்கள் நண்பர்களே, சிங்கள மாணவர்கள் மத்தியிலே எவ்வாறு தங்களுக்கு எதிராக இழைக்கக்கூடிய அநீதிகளை அவர்கள் பேசுகிறார்கள் என்று சொல்லி, துரதிருஷ்டவசமாக தமிழ் சமூகத்திலே இவ்வாறான ஜனநாயக வழி என்பது மிகவும் அரிதாக அரிதாக அரிதாகத்தான் காணப்படுகிறது. ஒரு பாடசாலையிலே மாணவன் அல்லது மாணவிக்கு இடம் எதிராக இடம்பெறக்கூடிய அநீதிகளை பேசினால் அந்த மாணவியை அவர்கள் ஒரு தீண்டத்தகாத மாணவி போல, தீண்டத்தகாத மாணவன் போல பார்க்கக்கூடிய நிலைமை பல இடங்களில் நிலவுவதாகவும் பலரும் கருத்துக்களை சமூக வலைத்தளங்களெல்லாம் கடந்த காலங்களில் வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்ப எங்கட சமூகங்கள்ல நிகழ்ற அநீதிக்கு எதிராக சத்தம் போடாம தான் இருக்கிறதா? அப்ப ரௌத்திரம் பழகு என்று சொல்லி பாரதி பேசினார். பாரதி சொன்ன விடயம், உனக்கு எதிராக அநீதி இடம்பெறுகின்ற பொழுது ரௌத்திரம் பழகு. அப்ப நண்பர்களே, அப்ப இனி வருகின்ற ஜென்சி தலைமுறை என்பது முக்கியமான விமர்சனம் செய்யும் தலைமுறையாக வளர்கிறார்கள். எனவே இந்த தலைமுறை வளர்கின்ற போது பலருக்கும் அடியாக இருக்கிறது. அரசியல், சமூகம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளிலும் பிழை செய்பவர்களுக்கு எதிராக இந்த சமூகம் ஒரு துணிந்த சமூகமாக இருக்கிறது. கடந்த பல்வேறுபட்ட தலைமுறைகளை சார்ந்தவர்கள் பெரியவர்கள் செய்கின்ற பிழையை அவர்கள் சுட்டிக்காட்டிவிடக் கூடாது, பெரியவர்கள் சொன்னால் சரியாக இருக்கும் என்று இருக்கின்ற தருணத்திலே இந்த ஜென்சி தலைமுறையானது எல்லாவற்றையும் கேள்வி கேட்கக்கூடிய தலைமுறையாக இருக்கிறது. அதாவது தொண்ணூறுகளுக்கு பிறகு பிறந்தவர்கள் நண்பர்களே அதிகமான இடங்களிலே பல்வேறுபட்ட மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். உதாரணமாக இலங்கையிலே உலகத்திலேயே ஒரு முக்கியமான வரலாறாக இலங்கை கோட்டா கோகம போராட்டம் அமைந்தது. இலங்கை போராட்டத்தை தொடர்ந்து பல்வேறுபட்ட நாடுகளிலும் பல்வேறுபட்ட அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜென்சி தலைமுறையின் போராட்டம் என்பது நின்று சென்றது. குறிப்பாக வங்கதேசத்திலே இடம்பெற்ற தொடர்ச்சியான அடக்குமுறை, ஊழல், வஞ்சம், வஞ்ச வஞ்சனை நிறைந்த ஆட்சிக்கு எதிராக வங்கதேசத்திலே போராட்டம் வெடித்து மாணவர்கள் தலைமுறை தலைமுறையிலே புதிய ஒரு அரசியல் அமைந்திருக்கிறது. எனவே இலங்கையில் கூட நண்பர்களே ஜென்சி தலைமுறையானது கேள்வி கேட்கக்கூடிய தலைமுறையாக மாறியிருக்கிறது. எனவே இனி வருகின்றவர்கள், இனி அரசியலுக்கு வருகின்றவர்களாக இருந்தாலும் சரி, சமூக மட்ட அமைப்புகளுக்கு வருபவராக இருந்தாலும் கை சுத்தமானவர்களாக வர வேண்டும் என்பதை இந்த மாணவி கட்டியங்கூறி கூறியிருக்கிறார். எந்த ஒரு அடக்குமுறைக்கும் எதிராக நாங்கள் கிளர்ந்தெழுவோம், அநீதிக்கு எதிராக கிளர்ந்தெழுவோம் என்ற விடயத்தை இந்த மாணவி திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. அதாவது ஒரு பாடசாலை அதிபர் என்பது ஒரு பதவி, ஒரு அதிகாரமிக்க பதவி. அதிகாரமிக்க பதவியோடு ஒப்பிடும் பொழுது அந்த மாணவி என்பவர் ஒரு சாதாரண மாணவி. தனக்கு எதிரான அநீதிக்கு எதிராக பாரதி சொன்னான் ரௌத்திரம் பழகு என்று சொல்லி. அப்ப அந்த மாணவி சத்தம் போடாம இருக்கல்ல, ஒரு விருது தானே, நம்மளுக்கு இன்னொரு விருது கிடைச்சிருக்கு தானே என்று சொல்லி இந்த மாணவி பேசாம இருக்கல்ல, தனக்கு எதிராக இடம்பெற்ற அநீதிக்கு உடனடியாக அந்த இடத்திலேயே அந்த மாணவி பேசுகிறார். ஆனால் இன்னொரு விடயம் நண்பர்களே, கடந்த காலங்களில் எல்லாம் இவ்வாறான அடக்குமுறைக்கு எதிராக குரல் கிளர்ந்தெழுகின்ற போது அந்த கிளர்ந்தெழும் நபரை அடிக்க அடிக்கு மேல் அடி வைத்து இருத்துகின்ற வேலைதான் இடம்பெற்றது. ஆனால் இந்த சமூக ஜனநாயக வழி என்பது இந்த மாணவிக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். வழமையாக நண்பர்களே, பொதுவான இப்படியான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது எப்பொழுதுமே ஆட்சியில் அதாவது அந்த பதவிகளிலே இருப்பவர்களுக்கு சார்பாகத்தான் தீர்ப்புகள் வருகின்றமை இயல்பானது, அது வழமையானது, எழுதப்படாத விதி. ஆனால் இந்த மாணவிக்கு எவ்வாறான நீதி கிடைக்கப் போகிறது என்பது தொடர்பிலே உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
நாங்கள் அடக்குமுறைக்கு எதிராக உலகம் முழுவதும் தான் நாங்கள் புரட்சியாளர்களை பார்க்கிறோம், சேகுவேராவை பார்க்கிறோம், இன்னொரு அண்ணவர்களை எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் இலங்கை தீவிலும் தனக்கு எதிராக அநீதிகள் இடம்பெறுகின்ற பொழுது குரல் கொடுப்போம், அதாவது ரௌத்திரம் பழகு என்ற விவகாரத்திலே நாங்கள் துணிவாக இருக்கிறோம் என்று ஒரு இலங்கை மாணவி செய்திருக்கின்ற விடயம் நண்பர்களே அனைவரையுமே வியந்து பார்க்க வைத்திருக்கிறது. தனக்கு கிடைக்கக்கூடிய விருதுகளில் ஏன் நான் ரியர்சல் நிகழ்வுக்கு வராதபடியால் நான் பெற்ற சாதனை, விளையாட்டிலே நான் பெற்ற சாதனை, எனக்கு கிடைக்கக்கூடிய விருதினை நீங்கள் இன்னொருவருக்கு ஏன் வழங்குகிறீர்கள் என்று சொல்லி உடனடியாக கேள்வி கேட்டுக்கிறார். அந்த மாணவி வாழ்த்தப்பட வேண்டியவர். அந்த மாணவி தொடர்பிலே இப்பொழுது உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. அப்ப பலருக்கும் கேள்விகள் இருக்கலாம், ஏன் இந்த மாணவி இப்படி கிளர்ந்தெழுந்தால் என்ன விடயம் என்று சொல்லி பலருக்கும் கேள்விகள் இருக்கிற தருணத்திலே இதுதான் நடந்த விடயம், கடந்த பத்தொன்பதாம் திகதி பரிசளிப்பு வைபவத்தின் போது எடுக்கப்பட்ட விடயம் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதாவது அடக்குமுறைக்கு எதிராக பேசுபவர்களுக்கு உலகம் முழுவதும் பல்வேறுபட்ட அதாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அநீதிகளை நிகழ்த்துகிறார்கள். இப்ப நாங்கள் கூட கடந்த காலங்களில் சொன்னோம், எங்களை போன்றவர்கள் எல்லாம் அதிகமானவர்கள் பேசுகின்ற போது எங்களுக்கு எதிராகவும் பலர் அடக்குமுறையை நிகழ்த்துகின்ற நிலைமை தொடர்ச்சியாக நிகழ்ந்து வருகிறது. இருந்த பொழுதிலும் அடுத்த தலைமுறை ஆரோக்கியமான தலைமுறையாக வருகிறது என்பது சந்தோஷமாக இருக்கிறது. அநீதிக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக கேள்வி கேட்கக்கூடிய சமூகமாக புதிய தலைமுறை வளர்வது சந்தோஷமான விடயம். ஒன்றே ஒன்றுதான் சொல்லிக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதாவது பெரிய பெரிய கதிரைகளுக்கு, அரசியலுக்கு, அதிகாரத்துக்கு வருபவர்கள் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். புதிய தலைமுறை கேள்வி கேட்கக்கூடிய தலைமுறையாக இருக்கிறது. எனவே புதிய தலைமுறை நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய தலைமுறையாக இருக்க வேண்டும். இந்த மாணவியின் விவகாரம் பல்வேறுபட்ட செய்திகளை சொல்லாமல் சொல்லியிருக்கிறது. அடக்குமுறைக்கு எதிராக நாங்கள் கிளர்ந்தெழுவோம் என்ற ஒரு தலைமுறையை இலங்கை புதி இலங்கையில் இருக்கக்கூடிய புதிய தலைமுறையின் ஒரு குறியீடாக அந்த மாணவி மாறியிருக்கிறார். இப்பொழுது இருப்பவர்கள் மாணவர்கள் கேள்வி கேட்கக்கூடிய மாணவர்களாக மாறியிருக்கிறார்கள். எனவே தொடர்ச்சியாக அடக்குமுறை நிகழ்கின்ற பொழுது அதற்கு எதிராக சகலரும் புதிய தலைமுறை, கேள்வி கேட்கக்கூடிய தலைமுறை என்பதை அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். பிழையான விடயங்களை அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக பிழையான விடயங்களை செய்பவர்களின் காலம் முடிந்து விட்டது, முடிகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பாரதி சொன்னது போல, பொழுது புலர்ந்தன யாம் செய்த தவத்தால் புன்மை இருட்கணம் போயின யாவும் என்பதை போல, பொழுது புலர்ந்து விட்டது நாங்கள் செய்த தவத்தால் பழைய பிழையான விடயங்கள் எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்வதை போல பாரதி கண்ட கனவு நிஜமாகும், பாரதி கண்ட கனவு நனவாகும், புதிய சமுதாயம் பிறக்கும், புதிய விடிவு பிறக்கும் என்ற விடயத்தை நம்புவோமாக. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.